ஹலோ வீவர், chinna marumagal new promo. Sethu அவங்களுடைய மாமா கருப்புக்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வியை இந்த அளவுக்கு நம்பிட்டு இருக்கான, நான் வந்து அவளை நம்பாத போயிட்டேன்னு எப்படி என் மாமா நம்பாத போனா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் சரி விடுடா, எதுக்குடா இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, என்ன இருந்தாலுமே வந்து அவள் நம்புற மாதிரி நான் அவளை நம்பி இருக்கணுன்றாங்க. சரி இப்பயாச்சும் அந்த பிள்ளைகிட்ட போய் மனசு விட்டு பேசுற, பாவண்டா அந்த பொண்ணு, அந்த பொண்ணை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தாதன்றாங்க. அந்த பொண்ணுகிட்ட பேசி எல்லா பிரச்சனையுமே சரியாகிடுன்றாங்க. பேசுனா என்கிட்ட பேசுவாளான்றாங்க. டேய் நீ ஏன் இப்படி பயந்துக்கிட்டே இருக்க சொல்லு, அதெல்லாம் உன்னோட க கஷ்டத்தையும் ஃபீலிங்ஸையும் அந்த பொண்ணு புரிஞ்சுக்கும் சரியா, நீ போய் பேசு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசுறதுக்காக போறாங்க. அதுக்கப்புறம் போய் பேசுறாங்க. சொல்லுங்க மாமா என்ன விஷயம்ன்றாங்க. உன்னை நான் எவ்வளவோ கஷ்டப்படுத்திருக்க, காயப்படுத்திருக்க, ஆனால் அதெல்லாம் மனசுல வச்சுக்காது, எனக்காக எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்க, இப்படி ஒரு பிரச்சனையில வந்து என்னை நம்புற, ஆனால் நான் உன்னை அவ்வளோ பெரிய பிரச்சனையில நம்பாத போயிட்டேன், நான் உன்னை ரொம்ப இது பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு தமிழ் செல்வின்றாங்க. ஏன்னா எந்த நிலைமையுமே இந்த மாதிரி ஒரு விஷயத்துல யாருமே கூட இருக்க மாட்டாங்க, ஆனால் எனக்காக நீ கூட இருக்க ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ் செல்விக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.